Hello families, welcome to my channel. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில முக்கிய பழங்களும் அந்த பழத்தை சாப்பிடுவதன் மூலம் ஏற்படும் நன்மைகளும். பப்பாளி. பப்பாளியில் கொழுப்பு மற்றும் கலோரிகள் குறைவாக உள்ளது. இதனை சேர்த்து வர எடை குறைவதுடன் வயிற்று பிரச்சனைகளையும் தவிர்க்கலாம். பிளம்ஸ் உடல் எடையை குறைக்கும் பழங்கள். பிளம்ஸ் இதில் உள்ள சிட்ரிக் ஆசிட் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்துவிடும். மேலும் உடலில் உள்ள டாக்சின்களை வெளியேற்றும் தன்மை வாய்ந்தது. எனவே உடல் எடையை குறைக்கும் ஒரு முக்கிய பழமாக உள்ளது. கொய்யா உடல் எடையை குறைக்கும் பழங்கள். கொய்யா பழத்தில் உடலுக்கு தேவையான சத்துக்கள் பல உள்ளன. இதனை உணவு சாப்பிட்ட பின் சாப்பிட்டு வர உடல் எடை குறைவதில் மாற்றம் காணலாம். லிச்சி உடல் எடையை குறைக்கும் பழங்கள். லிச்சி இதில் கலோரிகள் மற்றும் கொலஸ்ட்ரால் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகம் கொண்டது. இதன் மூலம் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கலாம். மாம்பழம் உடல் எடையை குறைக்கும் பழங்கள். மாம்பழம். மாம்பழத்தை தேவையான அளவு உட்கொண்டு வர உடலில் தேவையற்ற கொழுப்புகள் குறைந்து உடல் எடை குறையும். குறிப்பாக மல்கோவா ரக மாம்பழத்தில் இந்த தன்மை உள்ளது. தர்பூசணி உடல் எடையை குறைக்கும் பழங்கள். தர்பூசணி இதில் நீர்ச்சத்து அதிகமாகவும் கொழுப்புச்சத்து குறைவாகவும் இருக்கிறது. இதனால் உடல் வறட்சி அடையாமல் இருப்பதோடு அடிக்கடி பசி ஏற்படாமல் இருக்கும். இதனால் உடல் எடையும் குறைக்கலாம். காணொளியில் காணும் பழங்களை சாப்பிடுவதன் மூலம் நம் உடலில் தேவையற்ற கொழுப்புகள் குறைவது மட்டுமல்லாமல் அதிக பயன்களை அளிக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க மக்களே.